ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்கிட்ட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஹேர் டை வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சிஸ்டர், உங்களுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இது நேச்சுரல் ஹேர் டை தான். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள், சூப்பருங்க. ஆனால் சொல்ல வார்த்தையே இல்லை, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது மண்டை. நானே உடனே ரெடி பண்ணி நான் என்னோடய தலைக்கே நான் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் நான் வீடியோ போடுறேன். இதில் ஒன்றும் ஒரு ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக இருந்துச்சு. நேச்சுரல் ஹேர் டை தான். நீங்கள் வந்து நம்பி இளம் வயதினர் யார் வேணாலும், இளநரை உள்ளவங்க கூட நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக மண்டை வந்து நல்லா குளிர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக நல்லா முடியும் வளரும், இளநரையும் சீக்கிரமாக மறைஞ்சிரும். இதை வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது வந்து வாரத்தில் ஒரு நாளைக்காவது அந்த டையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் உண்மையிலே உங்களுக்கு சூப்பராக சுத்தமாக அந்த நரையே போயிடும். அதுக்கப்புறம் வரவே வராது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 டைம் பயன்படுத்தினாலே போதும். இதில் நான் என்னென்ன கலக்கிறேன், இதில் என்னென்ன நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, முக்கியமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பொடி இது அவ்வளோவா சரி வராது. நல்ல நேச்சுரல் பொருளாக நீங்கள் கருவேப்பிலை பொடி எடுத்துக்கோங்க. சாரி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா இல்லைனா கடையில் வாங்கிட்டு வந்து கூட கருவேப்பிலை யூஸ் பண்ணுங்கள், பொடியை யூஸ் பண்ணாதீங்க. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு 10 தழை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். செம்பருத்தி பொடி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். செம்பருத்தி பொடி இல்லைன்னா செம்பருத்தி பூ எங்கள் வீட்டில் தான், உங்களுக்கு தெரியல, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். செம்பருத்தி பூ எங்கள் வீட்டில் செம்பருத்தி மரம் இருக்குது. அதனால் நான் செம்பருத்தி பூ 10-15 பூ பறிச்சுக்கிட்டேன். இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு தான் நம்ம வந்து ஹேர் டை செய்ய போகிறோம். சூப்பரான ரெமடிங்க, செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து எந்த கெமிக்கலும் உள்ளே கலக்காத நேச்சுரலு, மண்டைக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் சின்ன வயசுலேயே பெரிய வயசு யாராக இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். இதை நான் என்ன பண்ணேன்னா, நல்லா அந்த அந்த கற்பூரவள்ளி வந்து தலையெல்லாம் நல்லா கழுவிட்டு, கருவேப்பிலாம் நல்லா கழுவிட்டு, அந்த கற்பூரவள்ளி வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாந்து நல்லா நல்லா நைஸாக ஆகும் நமக்கு. அந்த மாதிரி நான் அந்த இலையெல்லாம் நல்லா ரெண்டாக ஆக்கி நல்லா பறித்து நல்லா சின்ன சின்னதாக ஆக்கி போட்டுக்கிட்டேன். மிக்சியில், சின்ன மிக்சியில் எடுத்துக்கோங்க, பெரிய மிக்சியில் அடிக்காதீங்க. எனக்கு இடையில மிக்சியில் அடிச்சிட்டு இருக்கும்போதே மிக்சி ஓடலை, ரிப்பேர் ஆகிடுச்சு. திரும்ப வேறு ஒரு மிக்சி எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ரெடி பண்ணேன் நான். ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அப்புறம் வந்து கருவேப்பிலை அதில் நான் 2 கைப்பிடி சேர்த்துருக்கேன். ஒரு நெல்லிக்காயை வந்து அரிஞ்சு அதில் வந்து பொடி பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 10 செம்பருத்தி பூவும் போட்டு நான் வந்து மொத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை வந்து அது கூட வந்து நம்ம ஒரு பொருள் சேர்த்துக்குவோம். கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அந்த பொருள் வந்து இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. வீட்டிலே இருந்துச்சுன்னா, அதாவது கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இலையா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இலை சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா அது அற்புதமான ரெமடியாக கிடைக்கும் நமக்கு. அப்படி இலை இல்லைன்னா நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். நான் இதை அரைச்சி நான் எடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நான் அந்த கூட என்ன கலந்தேன்னா 2 ஸ்பூனு நான் வந்து கரிசலாங்கண்ணி பொடி கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன அதில் பண்ணணுன்னா, நான் இன்னொன்று ஆட் பண்ணுறதுக்கு நான் மறந்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து காப்பி தூள், எந்த காப்பி தூள் வேணாலும் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கலக்கிடுங்க. நல்லா ஒன்று மிக்ஸ் ஆன பிறகு நம்ம ஒரு கடைசியாக ஒரு இன்னொரு வேலை இருக்குது நமக்கு பாக்கி. நல்லா இது பாருங்கள், அரைச்ச உடனே நல்லா பச்சை கலரில் நல்லா சோம்பு க்ரீன் நல்லா டார்க் க்ரீனில் மாறிடுச்சு. இது கூட நம்ம அந்த கரிசலாங்கண்ணி பொடியை சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கலர் மாறும் பாருங்கள், நல்லா டார்க் க்ரீனாக மாறும் பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கப்புறம் தான் கரிசலாங்கண்ணி பொடியை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்ட பிறகு தான் நம்ம இடையில என்ன பண்ணணும்னா, நான் ஒரு விஷயத்த சொல்ல உங்கள்கிட்ட மறந்துட்டேன். ஒரு அரை ஸ்பூன் எந்த காப்பி தூளாக இருந்தாலும் நீங்கள் வந்து காப்பி தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இரும்பு கடாய், நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா இரும்பு கடாய் என்கிட்ட இல்லை, சாதாரண கடாயில் தான் வச்சேன், வாணலியில் வச்சேன். ஆனால் இரும்பு கடாயில் நம்ம இதை காய்ச்சும் போது நமக்கு இன்னும் வந்து அதில் ஒரு கிடைக்கிற இரும்பு சக்தின்னு சொல்லுவாங்கள்ல, அது கிடைக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அதை வச்சு அதில் வந்து நீங்கள் காய்ச்சி எடுங்க, அதுதான் நல்லது. என்கிட்ட இரும்பு கடாய் வந்து பெருசாக இருக்கும், முறுக்கு சுடுற மாதிரி பெருசாக இருக்கும், அதனால் நான் அதை யூஸ் பண்ணலை. நீங்கள் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். இந்த அவரி பொடிலாம் நான் சேர்க்காத, மருதாணிலாம் சேர்க்காதான் இது வந்து இவ்வளோ குளிர்ச்சிங்க மண்டைக்கு. இது வந்து சளி, அதாவது பனி நாளில் கூட நமக்கு சளி பிடிக்காது. இதை நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். குளிர் நாள் எல்லாம் கூட யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கற்பூரவள்ளி சத்துக்கிறனால நமக்கு வந்து சளியே பிடிக்காது, தலை வலிக்காது. உண்மையிலே நான் இந்த டையை ரெடி பண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு லைட்டாக தலை வலிச்சிட்டு இருந்தது. உண்மையை சொல்ல, பெருமைக்கு சொல்ல, அந்த தலைவலி லைட்டாக இருந்துச்சு எனக்கு. இதை நான் இதை மண்டையில் அப்ளை பண்ண ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு அந்த தலைவலி நின்று போச்சுங்க. சத்தியமாக சொல்கிறேன், உண்மை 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 உண்மை. நான் கூட என்கிட்ட சொன்னேன், என்னங்க தலை வலிச்சிட்டே இருந்து இதை அப்ளை பண்ணோன்னே தலைவலி போயிடுச்சுங்க அப்படின்னா. ஒன்றும் நல்ல பொருள். ஆனால் என்ன உங்களுக்கே தெரியல கருவேப்பிலை பற்றி எவ்வளோ சக்தியான பொருள், கருவேப்பிலை எவ்வளோ சக்தி உள்ள பொருள். கருவேப்பிலை கற்பூரவள்ளிலாம் எப்படி அருமையான கற்பூரவள்ளி வந்து சளியை நம்ம உடனே, அதாவது கோழையாக இருக்கிற கூட அவ்வளோ நெஞ்சு சளியை கூட நீக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. ஆனால் அந்த கற்பூரவள்ளியும் அந்த கருவேப்பிலையும் சேர்ந்து நமக்கு என்ன ஆகிடுதுன்னா அந்த மண்டை குளிர்ச்சியாக்கி அந்த தலைவலியே அப்படியே நின்றுச்சு எனக்கு உண்மையிலே. நான் வந்து பொழுது போய் சாயங்காலத்தை தலையை குளிக்க மாட்டேன். நான் இப்போ தலை குளிச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோவே போடுறேன். ஏன்னா நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் தலையை, சூப்பராக இருந்துச்சு, நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நல்லாவே நான் தூங்குவேன் இன்றைக்கி நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நல்லா இந்த மாதிரி நான் கருவேப்பிலை அன்றைக்கி ஒரு நாள் ஒரு தடவை நான் கருவேப்பிலை அரைச்சி குளித்தேன், அப்படியே சூப்பராக தூக்கம் வந்துச்சு பாருங்கள். அது மாதிரி நல்லா மண்டை குளிர்ச்சியாக இருக்குது. நான் வந்து ஒரு பொருளை ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா அது வந்து நமக்கு வந்து உடம்பு அளவில் நம்ம எல்லாத்துக்கும் பயன்படணும். தூக்கம் வரணும், அது வந்து நம்ம ஏற்றுக்கணும் மண்டைக்கு. அதனால தான் நான் வந்து நேச்சுரல் ஹேர் டைன்னு சொல்லிவிட்டு நான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எதுவுமே கெமிக்கல் கூட எதுவுமே சேர்க்காத உங்களுக்கு இயற்கையாக பொருளை வச்சு நான் செஞ்சு இதை காமிச்சிருக்கேன். இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நீங்கள் கண்டிப்பாக அதில் மறக்காமல் ஒரு அரை டீஸ்பூனு காப்பி தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை.
அதனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. கருப்பு கலர் வரும். இப்பயும் எனக்கு வந்து நல்லா கருப்பாயிருச்சு. ஆனால் வந்து இந்த டையை நீங்கள் எப்போ யூஸ் பண்ணணுன்னா, எல்லாம் ரெடி பண்ணி, இப்போ எனக்கு கருப்பு கலரில் வந்துச்சு பாருங்கள், சூப்பராக. இதெல்லாம் டையெல்லாம் எப்போ யூஸ் பண்ணால் ஒரு நாள் கழித்து தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் உங்களுக்கு வீடியோக்காக வேண்டி நான் வந்து முன்கூட்டியே நான் வந்து தலையில் அப்ளை பண்ணி காமிச்சிட்டேன். நாளைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு அப்ளை பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த இரும்பு கடாயில் காய்ச்சி அப்படியே வச்சுருங்க. அந்த சத்து அதில் ஏறணும். அதனால் நான் அந்த அந்த ஒரு இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாணலில் அது கிடைக்கும் நமக்கு. அந்த சத்து அதில் ஏறின பிறகு நல்ல கருமையான நேரத்தில் வந்து என்கிட்ட இரும்பு கடாய் இல்லை, அதனால் நான் வந்து அதை சரி பண்ண இது பண்ணல. நீங்கள் வந்து இரும்பு கடாய் இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அதை விட்டுருங்க. அதை விட்டு காலையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே நான் சத்தியமாக சொல்ல, குளிர்ச்சியானது, உடம்புக்கு நல்ல ஒரு கெடுதல் இல்லாத எஃபெக்ட்டு, நமக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே நான் வந்து இப்படிலாம் நான் செய்யணும்னு நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் எனக்கு ரொம்ப எனக்கு உடம்புக்கு என் மனசுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த மண்டையில் நான் இதை வந்து தேய்ச்சி நான் அப்ளை பண்ணி பார்த்தேன் பாருங்கள். எனக்கு நரைச்ச முடியெலாம் இருக்குது தான். ஆனால் வந்து முன்னாடி கொஞ்சம் லைட்டாக இருக்கும், பின்னாடி வந்து ஓவராக இருந்துச்சு. நான் வந்து அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு இப்போ தான் நான் குளிச்சேனே. ஒரு 6 மணிக்கு தான் நான் குளிச்சேனே. ஏன்னா எனக்கு வந்து அந்த டைம்லாம் குளித்தா அந்த சளி பிடிக்கும், உடனே தலைவலி வந்துடும். ஆனால் அந்த தலைவலி இப்போ இல்லை. கண்டிப்பாக எனக்கு தலைவலிக்கல, நல்லா இருக்கேன், சூப்பராக குளிர்ச்சியாக இருக்குது மண்டை. அதனால் இந்த இதை ஹேர் டை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நானே ரெடி பண்ணி உங்களுக்கு பாட்டிலில் என்ன அனுப்புகிற மாதிரி ரெடி பண்ணுறேன். அவ்வளோ அற்புதமான தைலம் இதுங்க. உண்மையிலே சொல்ல வார்த்தைகள் இல்லை. நம்ம வந்து எதுவுமே வந்து இயற்கையை மறந்துட்டு தான் நம்ம வந்து செயற்கைக்கு மாறி மாறி போகிறோம். காசு கொடுத்து வாங்கி வாங்கி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோம். அதில் எவ்வளோ கெடுதல் இருக்குன்னு நம்ம பார்க்குறதே கிடையாது. ஆனால் நல்ல பொருளெல்லாம் நம்ம விட்டுறோம். இப்போ தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ தான் நினச்சி பார்க்குறேன், உண்மையிலே நம்ம வீட்டில் நம்ம இயற்கை சக்தி நமக்கு எவ்வளோ நல்ல பொருளை கொடுத்துருக்கு, அதை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை பார்த்தீங்களா? அதுதான் யோசனை பண்ணுறேன். பாருங்கள், இதெல்லாம் அனுபவிக்கவும் தான் எனக்கு அந்த அந்த ஃபீலிங் வருது. ஒரு இயற்கை சக்தி உள்ளது எதுவுமே ஈடு இல்லை, எந்த மாத்திரை மருந்தும் ஈடாகாதுன்னு இப்போ தான் எனக்கு அந்த உணர்றேன் நான். உண்மையிலே அவ்வளோ குளிர்ச்சி மண்டைக்கு சூப்பராக இருக்குது, சொல்ல வார்த்தையே இல்லை. அவ்வளோ குளிர்ச்சியான தைலமாக இருக்குது. இதை நீங்கள் இன்னொரு முறையும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, இந்த டையை வந்து நீங்கள் வெள்ளை துணியில் போட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு சாறை மட்டும் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்ரு கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய் வாங்கி அந்த தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் எடுத்து அதில் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை வந்து வெயிலில் வச்சுருந்து அந்த எண்ணெயை பயன்படுத்திங்கன்னா அவ்வளோ மண்டைக்கு குளிர்ச்சிங்க, நல்லா முடி வளருங்க சூப்பராக. நீங்கள் வேணால் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், அடித்து சொல்கிறேன், செம்மையாக நல்லா முடி வளரும். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு இளநரைக்கு அவ்வளோ சூப்பரான ரெமெடி இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானே நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு மண்டை. ஆனால் நான் வந்து ஷாம்புலாம் எதுவுமே போட்டு நான் குளிக்கலை, சும்மா தான் குளித்தேன். நல்லாயிருக்கு முடி, அந்த திப்பெல்லாம் எதுவுமே கிடையாது.